பிரம்மாண்டமான ஹெவி சைஸ் மாடு. அந்த மாடு ஹைட்டு பாருங்க, அவங்க அப்பாவோட என்ன ஹைட்டாக இருக்கும் மாடு. இப்போ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா மாட்டு வேலை செய்கிறதுக்கு ஆள் தேவைப்படுதுன்னா ஒரு ஆள் இருந்தால் போதும். வயசு பார்த்தீங்கன்னா 20 வயசுலேருந்து 25 வயசுக்கு உள்ளே இருக்கணும்னா ஒரு நாளைக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலேருந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ 700 வரைக்கும் சம்பளம் தருவேன்.
மாடுல நம்ம லாபம் இருக்கா இல்லையா?
இருக்குது, நல்ல லாபம்.
லாபம் இருக்குது. ஓகே, மாடு தான்.
வீட்டிலே இருந்தே சம்பாதிக்கிறது மாடு தான்.
ஓகே ஓகே.
வீட்டு வேலையும் பார்த்துக்கலாம், மாட்டையும் பார்த்துக்கலாம், மாதம் வருமானம் வரும்.
ம் ம் மாதம் வருமானம் இருக்குது.
ம்.
வணக்கம் பிரதர்.
நான் வணக்கண்ணா, கால்நடை வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கண்ணா. இப்போ நம்ம இருக்க இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ண இருக்கணும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம் வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு 200 மீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. டோல்கேட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கணும். இந்த வாரம் நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா 32 மாடு வந்துருக்குண்ணா. 32 மாடு Jersey இருக்குது, HF இருக்குது, எல்லா வெரைட்டிலையும் நம்மள்ட்ட மாடு இருக்குது. ஹெவி சைஸ் மாடு மட்டும்தான் இருக்குது. ஜெர்சியில் பொறுத்தவரைக்கும் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 17 லிட்டர்லேருந்து 25 லிட்டர் வரைக்கும் இருக்குது. HFல குறைஞ்சபட்ச கறவை 25லேருந்து 30 லிட்டர் 32 லிட்டர் வரைக்கும் கறவையில் நம்மள்ட்ட மாடு இருக்குது. தேவைப்படுங்க உடனே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HF மாடு. அது HF கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குண்ணா. சின்ன சின்ன கொம்பு கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. மூஞ்சில் பாருங்க, நெத்தியிலேருந்து மூக்கு வரைக்கும் அழகான ஒரு வெள்ளை. நம்ம பண்ணையிலே டாப் குவாலிட்டியான மாடு இது.
பிரம்மாண்டமான மாடுண்ணே.
பிரம்மாண்டமான ஹெவி சைஸ் மாடு. அந்த மாடு ஹைட்டு பாருங்க, அவங்க அப்பாவோட என்ன ஹைட்டாக இருக்கும் மாடு.
Okay okay
தலையத்திலே 32 லிட்டர் கறந்த மாடுனா இந்த போனால் நம்ம அதிக சொல்லலாம் 30 லிட்டர் சொல்லி கொடுக்கல யாருக்கு வேணாலும்.
okay brother.
Heavy size மாடு. காம்பு இடாவில் பாருங்க, அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கு.
ம்
இன்னும் கண்ணு பொறுத்தா 15 நாள் டைம் இருக்கணும். காட்டிலே வாங்கினா தான் 15 நாள் டைம் சொல்லி தான் கொடுத்தாங்க.
இந்த உடம்பு அப்படி ரோஸாக இருக்காண்ணா பிரதர்?
இது ப்ரீடு மாடு, HFல ப்ரீடு மாடு இது.
ஓகே ஓகே.
மூக்கு உடம்பேல ரோஸ் கலரில் தான் இருக்கும். குழம்பு பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் தான் இருக்கும். HF கிடையாது, ஒரிஜினல் Jersey மாடு. கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் மிக்ஸ் ஆன மாடுனா ஹெவி சைஸான மாடு. நல்லா பிரம்மாண்டமான உருவம். கொம்பு பார்த்தீங்கன்னா சும்மா சின்ன சின்ன கொம்பு, கீழ் வாட்டமாக இருக்கும் கொம்பு, மீச கொம்பு மாதிரி இருக்கும். இப்போ தான் வெள்ளை கொம்புனா பால் கொம்பு. மாடு ஹெவி சைஸ் பிரம்மாண்டமான மாடு. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை பார்த்தா அசந்து போயிடணும் அப்படி இருக்கும் மாடு. கலர்லேயோ மடி செட்டை காம்பு வரிசையாக பாருங்க, நல்லா சதுர கட்டு மட்டும் கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஹெவி சைஸான மாடு.
ஹெவி சைஸ் மாடுனா காம்பு பாருங்க, ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்குண்ணா கருங்காம்பு. மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம். தலையத்தில் 23 லிட்டர் கறந்த மாடு, ரெண்டாம் நீத்து மாடு. பல்லு 6 பல்லு தான், இள வயசு மாடு.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
கரம்பக்குடிண்ணா.
சரி, நம்ம அருள் டைரியும் வந்தோடனே பார்த்தவங்கள இந்த மாடு மட்டும்தான் நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்க, வேறு மாடு எந்த மாடுமே பார்க்கல. இந்த மாடில் எதனால உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்குண்ணா சொல்லுங்கண்ணா.
இந்த மாடு நல்லா இருக்குண்ணா. Jersey நல்லா பிடிச்சிருக்கு, பால் நல்லா எடுக்கும், தரமாக இருக்கும்.
ம் ம் கொம்பு இல்லாத மாடு.
கொம்புல மோடி டைப்பு மாடு நல்லா பக்காவாக இருக்குண்ணா.
ம் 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 இந்த மாடை தான் சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருந்தீங்களா மூணு பேருண்ணே?
சுழி சுத்தம், அதனால தானே மாடு பிடிச்சிருக்கு எடுக்கோம்ண்ணா.
இந்த மாடை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாண்ணா, நல்லா இருந்துச்சு. அதான் வந்தோடனே இதை எடுப்போம் அப்படின்ட்டு எடுத்தோம்ண்ணே.
எத்தனை மாடு இருந்துச்சு மொத்தம் வந்த உடனே?
மொத்தம் ஒரு 25 மாடு இருக்குண்ணே.
25 மாடுகிட்ட இருந்துச்சு.
ம் ஆமாம், அது ஒரு 10 மாடு இருக்குண்ணே.
இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சி. வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கியோ? சரி, எவ்வளோ கறவை சொன்னாங்கண்ணா?
கறவை 20 லிட்ரு 25 லிட்ரு சொல்கிறாங்க.
20 சொல்லியிருக்காங்க. உங்கள் கணிப்பு எவ்வளோ இருக்குண்ணே?
ம் எங்கள் கணிப்பு ஒரு 20 லிட்ரு எடுக்குண்ணே.
20 லிட்டர் கண்டிப்பாக இருக்கும், அப்படி தானே?
ம்
சரிண்ணா, இப்போ நம்ம வீடியோ பார்த்து மற்றவங்க இங்கே வந்து மாடு நம்பி வாங்கலாமா?
கண்டிப்பாக வந்து வாங்கலாம்ண்ணே.
கண்டிப்பாக வாங்கலாம்.
100% ஓகேண்ணே.
வாங்கலாண்ணே, நம்பிக்கை வாங்கலாம்.
நல்லா தரமான நம்பிக்கையாக வந்து தரமாக இருக்குது மாடு. நம்ம குவாலிட்டியாக இருக்குது.
குவாலிட்டியாக இருக்குண்ணே
நம்ம பிடிச்சி மனசுக்கு பிடிச்ச மாதிரி வந்த மணி மாடு எடுத்து போகலாம்.
மாடு வாங்கிறீங்க.
ம்.
பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலை வேலைண்ணா, சிவாஜி ஹெச்எஃப்னா இது.
Okay brother.
Jersey மாடு கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
நெத்தியில் பாரு நடு சென்டரில் குளிர், ரெண்டு கண்ணு நடு சென்டரில் குளிர் இருக்கும். Jersey ஒரிஜினல் ப்ரீடு மாடு இது.
ஓகே.
கலரில் சூப்பர் கலர், நான் செவலை வெள்ளை.
ம்
மடி பார்த்தீங்கன்னா ரோஸ் மடி, ரோஸ் காம்பு, அரை அடிக்கு ஒரு காம்பு வருஷம் இருக்கும்.
ம்
தலையத்தில் 20 லிட்டர் கறந்தமான அந்த மாதிரி 20 லிட்டருக்கு மேலே எதிர்பார்க்கலாம்.
ஓகே.
ஹெவி சைஸான மாடு, நல்லா பால் கொம்பில் அமைஞ்சிருக்கு. நம்ம எந்த அளவுக்கு தீனிக்குமோ அந்த அளவுக்கு கறவை எதிர்பார்த்துலாம் அந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும்.
இந்த மாடெலாம் மட்டி வச்சா தோரணம் தெரியும் என்ன பிரதர்?
இன்னும் கண்ணு பார்த்தீங்கன்னா 20 நாள் டைம் இருக்குது, ஃபுல்லாக மாட்டிட்டு தானே கண்ணு போடும். மடி இப்போ கம்மியாக இருக்குது.
Okay
20 நாள் கழிச்சவங்க மாடு மட்டும் இப்படி சரி சரி நிற்கும், சாக்கு மாதிரி மட்டி வைக்கும்.
okay brother.
இப்போ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா மாட்டு வேலை செய்கிறதுக்கு ஆள் தேவைப்படுதுன்னா ஒரு ஆள் இருந்தால் போதும். வயசு பார்த்தீங்கன்னா 20 வயசுலேருந்து 25 வயசுக்கு உள்ளே இருக்கணும்னா. நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா வேறு எந்த வேலையில் மாடு பார்த்துறது மட்டும்தானே வேலை. மாடு சாணி அள்ளுறது, கட்டுத்தர கூட்டணும்னா, மாட்டுக்கு புல்லு போடணும், அதுதான் வேலை, வேறு எந்த வேலையும் கிடையாது. இப்போ வைக்கி புல்லு தான் பிடிக்கணும். பச்சை புல்லாம் காட்டில் போய் அறுத்த சொல்ல மாட்டேன். வைக்கி புல்லு போட்டால் போதும் நம்ம பண்ணையில், வேறு எதுவும் கிடையாது. வயசு 25 வயசுக்குள்ள எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது. நம்ம பண்ணையில் பொறுத்த வரைக்கும் கெட்ட பழக்கம் எதுவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஆள் பசங்க தேவைப்படுது நம்ம பண்ணைக்கு. ஒரு நாளைக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலேருந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ 700 வரைக்கும் சம்பளம் தருவேன். 3 வேளை சாப்பாடு நம்மளுது, தங்குறதுக்கு வீடு வசதி எல்லாமே நம்மளுது தானே. வர விருப்பம் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க, வந்துடலாம் நான் பண்ணைக்கு. இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா Jersey மாடு. அது கலர் பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த சேவலை, ஹெவி சைஸான மாடு.
ரெட் சிந்தி கொஞ்சம் கிராஸ் ஆயிருக்குண்ணே.
ரெட் சிந்து Jersey யும் சிந்து மிக்ஸான மாடுனா. கலர் பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த சேவலை, வேறு எந்த கலருமே இருக்காது.
ஓகே பிரதர். ம்
ஹெவி சைஸ் பிரம்மாண்டமான மாடுனா. கொம்பு பார்த்தீங்கன்னா சும்மா சின்ன சின்ன கொம்பு, பால் கொம்பு, வெள்ளை கொம்பு சின்ன சின்னதாக தான் இருக்கும்.
ஓகே பிரதர். ம்
நல்லா தீனி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடுனா.
நல்லா ரெட்டை வரி மாட்டீங்க பிரதர்.
ரெட்டை வரி மடி செட்டுனா இப்படி தான். ரெட்டை வரி மாடுனா ரெண்டு பக்கம் இருக்க மாதிரி தான் இருக்கணும் மடி செட்டு. பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த மாடு.
ஓகே பிரதர். ம் ஓகே.
சுள்ளி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. 10 கணக்கு தாராளமாக வச்சிடலாம்.
ம்
காம்பு பாருங்க, ஒரு அடிக்கு ஒரு காம்பு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே
நான் தாராளமாக 20 லிட்டர் கறவை சதுசாரமாக கறக்கூடிய மாடுனா. ஹெவி சைஸ் மாடு. பார்க்குற மாதிரி Jersey யில் கிராஸ் டைப்பான மாடுனா. இந்த மாடு ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா குறுங்கால் டைப்னா.
ஓகே பிரதர். ம்
குறுங்கால் நல்லா உடம்போன எண்ணெய் விட்டா எண்ணெய் வட்டி அப்படி மாடு இது.
நெய்க்கட்டான மாடுண்ணே.
நெய் கட்டு மாடு 100ல் ஒரு மாடுனா அதெல்லாம். மடி பாருங்க, சதர் கட்டு மடியில் எப்படி ஏந்திர மடி இருக்க பாருங்க.
ஓகே
4 காம்பு ஒரே ஈவனாக தான் இருக்கும்.
Okay brother.
Rose காம்பு தலையத்தில் 23 லிட்டர் கறந்த மாடு, ரெண்டாம் நீத்து மாடு.
ம் ஓகே பிரதர்.
பல்லு கடமுளப்பாக இருக்குண்ணா. சுழி சுத்தம் தப்பும் கிடையாது. ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கும்.
ம்
இந்த மாதிரி மாடெல்லாம் சென்னை ராயவேலூர் சைடெலாம் தாராளமாக வாங்கிட்டு போகலாம். வெயில் மழை பண்ணி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடுனா.
எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு.
எல்லா கிளைமேட்டும் தாங்க. நல்லா குறுங்கால் டைப், நல்லா உடம்பு கணும்.
ஓகே பிரதர். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேருங்கக்கா?
எங்கள் பேர் பாலு உஷா, அடைக்கம்பட்டி.
எந்த ஊர்லேருந்து வாரீங்கக்கா? டைக்கம்பட்டி. வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்கக்கா?
நாங்கள் 2 மாடு வச்சுருக்கோம்.
2 மாடு வச்சுருக்கீங்க. இன்றைக்கி நம்ம அருள் டைரி ஃபார்ம் வந்தீங்க, எப்படி வந்தீங்கக்கா?
யூடியூப்பில் தான் பார்த்தோம்.
யூடியூப் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
6 மந்த்.
ஓ, 6 மாதமாக பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்கண்ணே. சரிங்க, வரணும்னு எப்படி என்ன வந்துச்சு?
மாடு இப்போ ஒன்று வேணும், அதனால் சரி நல்ல மாடாக இருக்குதுன்னு சொன்னாங்கன்ட்டு வந்து பார்த்துட்டு போகலான்னு.
ஆ பார்த்து போகலான்னு வந்தீங்க.
ஆ
சரி சரி, ஓகே. இப்போ நீங்கள் வந்து மாடு வளர்க்கீங்க.
ஆ ஆ ஆ இருக்குது, நல்லா லாபம்.
பெண்கள் மாடு வளர்க்குறது ரேரு தான். மாடு வளர்க்க நம்ம லாபம் இருக்கா இல்லையா? லாபம் இருக்குது. நம்மளுக்கு ஒரு சம்பளம் கிடைக்குமா?
ஆமாம், வீட்டிலே இருந்தே சம்பாதிக்கிறது மாடு தான்.
சம்பளம் கிடைக்கும். மாடு தான்.
ஆ வீட்டு வேலையும் பார்த்துக்கலாம், மாட்டையும் பார்த்துக்கலாம், மாதம் வருமானம் வரும்.
ஓகே. ம் ம் மாதம் வருமானம் இருக்குது.
ம் நன்றி.
சரி, ஓகே, நன்றிங்கக்கா.
பார்க்குற மாடு பார்த்தா பியூர் Jersey மாடுனா அது. கலர் பார்த்தீங்கன்னா ரத்த சேவலை பிறவி மொட்டை. பிறவி மொட்டை மாடுனால முழு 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 எண்ணெய் விட்டா எண்ணெய் வடி அப்படி மாடுனா இது. ஹெவி சைஸான மாடு, Jersey மாடு. மடி செட் பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட். ரோஸ் மடி, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
ஓகே பிரதர்.
தலையத்தில் 23 லிட்டர் கறந்த மாடு. இது ரெண்டாம் நேற்று மாடு. இந்த போக 25 லிட்டர் கறவை வரணும்.
ம்
இன்னும் கண்ணு போகிறதுனா 10 நாள் ஃபுல்லாக மடிட்டு தான் கண்ணு போடும். சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ஓகே.
காம்பு அடிக்கு ஒரு காம்பு ஒரு சில இருக்குண்ணா.
ம்
இந்த மாடு பார்த்தீங்கன்னா நான் பண்ணையில் இந்த மாடு தான் எனக்கு ஃபஸ்ட்டு காலைல மொதல் வியாபாரம் இந்த மாடு தானே. அது பார்ட்டி விடவே மாட்டேன்னு வாங்கிட்டாங்க.
ஓகே பிரதர்.
இந்த மாடு ரீசனபிள் ப்ரைஸ் தானே கொடுத்துருக்குது.
ம் ஓகே.
ஹெவி சைஸான மாடு. பால் தரப்பார் விரும்பி இந்த மாதிரி 2-3 பேர் போட்டி போட்டாங்க, அவங்க விடவே மாட்டேன்னு வாங்கிட்டு போயிட்டாங்க இந்த மாட்டை.
ஓ, அவங்க விரும்பி வாங்கிட்டு போயிருக்காங்கண்ணா.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HF மாடு. அது HF breed மாடு, கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம் ஓகே.
மூஞ்சில் அழகான வெள்ளை இருக்கும்.
ம்
ஹெவி சைஸான பிளாக் அண்ட் ஒயிட் ஈக்குவலாக இருக்கணும்.
மூஞ்சே சாட்டாக இருக்குண்ணா பிரதர்.
சின்ன மூஞ்சில் ப்ரீடு மாடு. நல்லா ரெட்டை முதுகில் பாரு, உடம்பு கணத்தை பாரு, நீர் யானை மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
ஹெவி சைஸான மாடுனா இது.
ம்
தலை இதில் 27 லிட்டர் கறந்த மாடுனா இந்த போக நம்ம 25 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும். கண்ணு போதுன்னா 15 நாள் ஆகும்.
ம்
எல்லாம் அரை அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு, கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே. ரெட்டை வரி மாட்டி ரெட்டை முதுகு.
மிஷின்லேயும் ரெட்டை முதுகு மாடு, ரெட்டை வரி மாடு செட்டில் அமைஞ்சிருக்குன்னா இந்த மாதிரி மாடு பார்த்தா எல்லாமே ரெட்டை முதுகுல தான் வரும்.
ஓகே. ம் ஓகே.
மாடு ஹெவி சைஸான மாடு. 25 லிட்டர் நம்ம எந்த ஊருக்கு போனால் கண்ணை மூடிட்டு கறக்கூடிய மாடுனா நல்லா தீவனம் தான் 30 லிட்டர் கூட கறவை வரும்.
ஓகே.
நம்ம தீனி எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தான் இருக்குது மாட்டில்.
ம்
ஹெவி சைஸான மாடு, குணமானது எல்லாத்துலேயும் அருமையான மாடு.
ம்
நல்லா குறுங்கால் டைப், நல்லா உடம்பு காணணும் மாடு.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் ப்ரோ.
பிரதர், உங்கள் பெயர்?
தனுஷ், கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க பிரதர்? வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க மொத்தம்?
இதுதான் ஃபஸ்ட்டு மாடு.
ஃபஸ்ட்டு மாடு இதுதான்.
ம்.
ஃபஸ்ட் டைம் மாடு வளர்க்க போகிறீங்க. என்ன படிச்சிருக்கீங்க?
BA Tamil.
BA Tamil. BA Tamil முடிச்சுட்டு மாடு வளர்க்கணும் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
அது சின்ன வயசுலேருந்தே ஆசை, அதனால் கொஞ்சம் பண்ணலான்ட்டு ஒரு 10 மாடு வைக்கலான்ட்டு.
ம் எத்தனை மாடு வளர்க்கலாங்கிற எய்மில் இருக்கீங்க? 10 மாடு. மாடை வச்சு நம்ம வந்து மேலே டெவலப் ஆகலாங்கிற எண்ணத்தில் இருக்கீங்க, அப்படி தானே?
ஆ,
சரி, அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்க பிரதர்?
யூடியூப்பில் பார்த்து தான்.
யூடியூப்பில் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க யூடியூப்பை?
அது ஒரு வருஷமாக.
ஒரு வருஷம் பார்த்துட்டு இருக்கீங்கண்ணா? அவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கீங்களா? படிச்சுட்டு இருக்கும்போதே மாடு வளர்க்கணுங்கிற எண்ணத்திலே பார்த்தே இருக்கீங்க.
ம்.
சரி, வரணும் எப்படி என்ன வந்துச்சு உங்களுக்கு? எத்தனை பண்ணை இருக்குது உங்கள் ஏரியாலேருந்து வரும்போது? எத்தனை பண்ணை இருக்குது? இங்கே வரணும் எப்படி என்ன வந்துச்சு?
வர வழியில் இருக்குது.
ஆ
ஆனால் இவங்க தான் ரொம்ப நல்லா இருக்குது மாடுங்களாம்.
ஓ, வீடியோவில் பார்க்கும்போது தெரியுதுண்ணே.
ஆ,
வீடியோவில் நேரில் எப்படி இருக்குது?
வீடியோவில் நல்லா தான் இருக்குது மாடுங்களாம்.
ஓ, வீடியோலும் நல்லா இருக்குது, நேர்லேயும் நல்லா தான் இருக்குது.
நேர்லேயும் நல்லா தான் இருக்குது.
எத்தனை மாடு இருந்துச்சுங்க?
இங்கே 30 மாடு இருந்தது.
30 மாடு இருந்துச்சு. வந்தோடனே இந்த ஒரு மாடை தான் நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்க. எதனால அந்த மாடு பிடிக்கும்?
ஆமாம்,
உங்கள் காரணம் என்ன?
இந்த மாடு பார்த்த உடனே பிடிச்சிருக்கு.
ம்
கலரு வெயிலுக்கு தாங்கும்.
ம் பிடிச்ச மாடே வாங்கியாச்சு.
ஆமாம், அனுசரித்து தான் கொடுத்தோம்.
சரி, விலைலாம் எப்படி அனுசரிச்சு கொடுத்தாங்களா? அனுசரிச்சு கொடுத்தாங்க. குணமாக நல்லா இருக்கா?
ஆ, நல்லாயிருக்கு.
சரி, okay bro, thank you.
Ah.
இப்போ பார்க்குற மாடு HF மாடுனா இது. HFல Jersey கிராஸ் டைப்பான மாடு.
Okay.
Heavy சைஸான மாடுனா இது.
ம்
நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு, பாடி வெயிட் ஜெய்ஜாண்டிக்கான மாடுனா இது.
நல்ல பிரம்மாண்டமான மாடு.
பிரம்மாண்டமான ஒரு காம்பு பார்த்தீங்கன்னா பட்டன் காம்பு, ரோஸும் கருப்பு மிக்ஸ் ஆன காம்புனா 30 லிட்டரு கறவை வரும்.
ஓகே பிரதர்.
கண்ணு போதுன்னா 10 நாள் டைம் இருக்குது.
ம்
நல்லா நரம்பு தரலாம் பாருங்கள். அடி வயிறு பூரா வெறும் நரம்பு தரையாக தான் இருக்குது. மடி சைட்டில் பாருங்கள், நரம்பு எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே 4 காம்புக்கு அருமையாக சப்ளை ஆகணும்.
ஜம்மு. ஓகே பிரதர்,
நல்லா முக லட்சணத்தில் அருமையான மாடு. மாடு நல்லா லென்த்து நீளணும், நல்லா என் ஹைட்டுக்கு கூடிய மாடு இது.
நல்ல பெரிய மாடு என்ன பிரதர்?
பெரிய மாடுனா கண்ணு போதுன்னு 10 நாள் ஆகும்போதும் மடி ஃபுல்லாக வெளியே கட்டணும், அந்தளவுக்கு தான் மடி வைக்கும்.
ஓகே.
பிரம்மாண்டமான உருவம்.
ம்
30 லிட்டர் தாராளமாக கறக்கூடிய மாடு. நேரம் 15 15 ஈஸியாக கறக்கூடிய மாடு.
இதெல்லாம் பண்ணைக்கு சூப்பராக இருக்கணும் பிரதர்.
இதெல்லாம் ஃபார்ம் டைப் போகிறவங்க தாராளமாக வாங்கிட்டு போகலாம். வீட்டு யூஸ் வாங்கிட்டு போகிறவங்க தீனி அந்தளவுக்கு போட மாட்டாங்க. ஃபார்ம் டைப் போகிறவங்க தாராளமாக வாங்கிட்டு போகலாம். இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா Jersey மாடு அது.
ஓகே.
செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் மிக்ஸ் ஆன மாடு.
ம்
கொம்பு டேபிள் அமைஞ்சது. இது மாடு நல்லா ஹைட்டு வெயிட்னா நல்லா உடசல் மாடு இது.
ம் ஓகே பிரதர்.
இருந்ததில் தீனி கொஞ்சம் கம்மியாக இருந்து போச்சு இது மாடு.
ம்
வேற ஒன்றும் மாடு. கறவை 2 நேரம் 20 லிட்டர் கறவை. கண்ணு பார்த்தோன்னா 20 நாள் டைம் இருக்குது.
ஓகே.
காம்பு தான் நீள நீளமான காம்பு, ஊசி காம்பில் அமைஞ்சிருக்கு. ரோஸ் காம்பில் ஊசி காம்புன்னு அது.
ம்
அரை அடிக்கு ஒரு காம்பு இருக்குது. 10 நாள்லேருந்து 20 நாள் கூட கண்ணு போகுது. நல்லா ஃபுல்லாக மடி தான் கண்ணு போடும்.
தூரிலாம் நல்லா இருக்குண்ணா பிரதர்.
காம்பு சாஃப்டாக இருக்குது, தொங்கு மடி கிடையாது. இது சதர் கட்டு மடி, முட்டிக்கு மேலே தான் மடி இருக்கும்.
சரட்டை மடின்னு சொல்லுவாங்க.
சரட்டை மடி மாதிரி இருக்கணும், ஆம் மடின்னு சொல்லுவாங்க.
ம்
நல்லா கறக்கூடிய மாடு. நல்லா தீவனம் தான் 20 லிட்டருக்கு மேலே கூட கறவை. நம்ம 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை.
ஓகே.
25 லிட்டர் கறவை வரும். கண்ணு போதுன்னா 20 நாள் டைம் இருக்குது.
நல்ல ஊசி காம்புண்ணா பிரதர்.
ஊசி காம்பு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
நல்லா ஹெவி சைஸான மாடு. 25 லிட்டர் கண்ணை போட்டு கறக்கூடிய மாடு. காலையில் 13 சாயந்தரம் மாடு ஈஸியாக கறக்கூடிய மாடு.
ஓகே.
கண்ணு போதுன்னா 20 நாள்லேருந்து 25 நாள் டைம் எடுத்துக்கும்.
ம்
ஃபுல்லாக மாடு தான் கண்ணு போடும். Jersey யில் ஓவர் சைஸ் மாடு அதெல்லாம்.
ஓகே ஓகே.
நல்லா லென்த்து நீளம், பாடி ஃபிட்னஸில் அருமையான மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடுனா. தோல் லூஸ் பாருங்க பின்னாடி.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
இதெல்லாம் வெயில் மழை பண்ணி எல்லா கிலோமீட்டர் தாண்டி மாடுலாம் செட்டே தேவையில்லை, வெளியே கட்டி போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே ஓகே. ம்
காம்பு 4 காம்பு சாஃப்டாக இருக்கும். பீஸு அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கணும்.
ஓகே பிரதர்.
மிஷின்லேயும் போட்டுலாம், கையிலையும் பீசிக்கலாம், வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. முட்டாத ஒதுக்க சாய் மாதிரி இருக்கும்.
ம்
குணமானது நல்லா குழந்தனம். நம்ம எந்த அளவுக்கு சாப்பாடு வேணுமோ அந்த அளவுக்கு கதற இது பதில் இன்னும் மடி ஃபுல்லாக வைக்கும்.
ஓகே
தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
ஓகே
நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னா இது Jersey யில் கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே. ம்
நல்லா கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஒரு சில இடத்துல மட்டும் லைட்டாக வெளில இருக்கு.
லைட்டாக அடி வயிறு மடியில் மட்டும் வெள்ளை இருக்கும். 4 காம்பு கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
இன்னும் கண்ணு போதுன்னா 25 நாள் டைம் இருக்குண்ணா. ஃபுல்லாக நம்ம மடியிட தான் கண்ணு போடு.
ஓகே பிரதர்.
தலையில 20 லிட்டர் கறந்த மாடு.
ம்
இந்த பாவம் ரெண்டு நேரமும் 23 லிட்டர் சதுசாரமாக கறக்கூடிய மாடு. காலையில் 12 சாயந்தரம் 12.
நல்ல ஓட்டமுள்ள மாடு என்ன பிரதர் இந்த மாடு?
நெய் கட்டு மாடுண்ணா இது.
ம்
நெய் கட்டு நல்லா பாடி வெயிட் ஹெயிட் ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
ஓகே பிரதர்.
ஃபுல்லாக நம்ம மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ம்
நரம்பு தர போகிற டபுள் சைடு ஒரே மாதிரி தான் இருக்கும். அடியில் பூரா வெறும் பால் தரையாக தான் இருக்கும்.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
சுருக்கு ஃபுல்லாக இருக்கிறப்ப மடியோட ஸ்டார்ட்டாக இருக்குது இந்த மாடு.
ம்
இன்னும் 20 நாள் 25 நாள் ஆகும்போது தான் ஃபுல்லாக மடி தான் மாடு பார்க்கறது நல்லா பவராக நிற்கும்.
ஓகே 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 பிரதர்.
10 கண்ணுக்கு தாராளமாக தொட்டி தீனிக்கு அருமையான மாடு. எதை போட்டினாலும் தொட்டி குடிக்கணும். நான் இப்போ பார்க்குற மாதிரி Jersey ப்ரீடு மாடு அது.
ம் ஓகே.
மோடி டைப்பான மாடு. கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் மிக்ஸ் ஆன மாடுனா.
ஹெவி சைஸ் பிரம்மாண்டமான உருவம் அது.
நல்ல எலும்பு கனமான மாடு.
நல்ல எலும்பு கண மாடு. மடி சதற்கட்டு மாடியில் கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு. அரை அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
தலையத்தில் 25 லிட்டர் கறந்த மாடு அந்த போது 25 லிட்டருக்கு மேலே தான் கரை வரும்.
ம்.
நாம் சொல்கிறது 25 லிட்டர் சொல்லி விடலாம், யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay okay.
நம்ம அதுக்கு மேலே தீர்ந்தா 30 லிட்டர் கூட கறவை நம்ம தீனியில் தான் இருக்குது.
ம்.
நல்லா உடசலான மாடு, பேப்பர் மாதிரி நைஸ் தோல் மாடுனா. நம்ம எந்த அளவுக்கு சாப்பாடுமோ அந்த அளவுக்கு கரை இறங்கக்கூடிய மாடு.
ஓகே பிரதர். ம்.
இன்னும் 10 நாள் அவன் கண்ணு போது மடி ரெட்டை வரி மடிச்சில் சதற்கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
பிரம்மாண்டமான உருவம். கட்டுதல் கட்டினாலும் கட்டுதல நிறமாக நிற்கும். ஒரு மாடு தான் அந்த கட்டுதல நிறமாக நிற்கணும். நான் இப்போ பார்க்குற மாடு Jersey மாடுனா இது கலர் பார்த்தீங்கன்னா செவலை செம்பூத்து கலந்த மாதிரி இருக்கும். நல்ல Jersey ப்ரீடு மாடுனா ஹெவி சைஸான மாடு. வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடுன்னு கண்ணு பார்த்தோன்னா 10 நாள் டைம் இருக்குது. கறவை பார்த்தீங்கன்னா
நல்ல காட்டு மேய்ச்சல இருந்த மாடு. இந்த மலை சைடுலாம் சூப்பராக இருக்கும் பிரதர் இந்த மாடு.
இதெல்லாம் யார் வேணாலும் வாங்கிட்டு போகலாம். வீட்டு யூஸ்க்காக வாங்கிட்டு போகலாம், ஃபார்ம் டைப் வரலாம் வாங்கிட்டு போகலாம்.
Okay brother.
இந்த மாதிரி மாடெலாம் பட்டிக்காட்டிலே இருந்த மாடுனா பொழுதுனைக்கு வெயிலே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த மாடு தான்.
மழைக்காரங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் வெயில் மழை எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. தலையில் 2017 லிட்டரு கரை வச்சானோ.
ம்.
இந்த போல் நம்ம அதிகம் சொல்லலாம். காலையில் ஒரு 9, சாயந்தரம் ஒரு 8 சதுவு சாரணமாக கறக்கூடிய மாடு.
ஓகே.
இன்னும் கண்ணு போதுன்னா 15 நாள் டைம் இருக்குது. ஃபுல்லாக மயிடு தான் கண்ணு போடும்.
ம்.
எந்த பிரச்சனையும் கிடையாது. நரம்பு தாரே குணமானத்தில் குழந்த மாதிரி தான். இப்போ பார்க்குற மாடு பார்த்தா Jersey மாடு. அது கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் மிக்ஸ் ஆன மாடு.
ஓகே பிரதர். ஓகே.
ஹெவி சைஸான மாடுனா 2 நேரம் கறவை 22 லிட்டரு கறவை வரும்.
ம்.
காலையில் 12 சாயந்தரம் 10 ஈஸியாக கறக்கூடிய மாடுனா.
ஓகே பிரதர்.
தலையத்தில் 22 கறந்த மாடு.
ம்.
இன்னும் 10 கன்று தாராளமாக வச்சிடலாம். Jersey யில் கிராஸ் டைப்பான மாடு. காட்டு மேய்ச்சல அந்த மாடு தான். 2 கால் அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த மாடு தான்.
தன்னை மிஞ்சின மாட்டி என்ன பிரதர்?
மடி செட் நல்ல மடி செட்டாக நரம்பு தாரி அருமையாக இருக்கும்.
ஓகே.
மாடு கால் தான் குறுங்கால் பெரிய மாட்டுக்கு என்ன மடி செட்டு கறவை என்ன கறவை வருமோ அதே கறவை இந்த மாடு வரும்.
Okay brother.
Button காம்பில் ரோஸும் கருப்பு மிக்ஸான காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
இன்னும் 10 கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம். பல்லு பார்த்தீங்கன்னா 6வது பல்லு கடை முளப்பாக இருக்குண்ணா.
ஓகே. ம்.
சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. நெய்க்கட்டான மாடு.
எஸ்னா ஃபேட்டுக்கு டிகிரிக்கு எதுக்குமே பயப்பட தேவையில்ல.
எதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கட்டுத்தர கட்டினா மாடு பார்க்கறது கலர்லேயே உடம்பு கொண்டதில் யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா Jersey மாடு. Jersey யில் கிராஸ் டைப்பான மாடு.
ம்.
கலர் பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து லேசாக மிக்ஸ் ஆகிருக்கு. ஒயிட் கலர் இருக்கணும். 3 கலர் கலந்த மாடு.
ஓகே. ம்.
ஹெவி சைஸான மாடு.
ம்.
20 லிட்டர் கறவை. ரோஸ் மாடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
வயிற்றுல இருக்குது 3ஆம் நீத்து மாடு. இது பல்லு அரை கடையாக இருக்குது.
ஓகே பிரதர்.
3வது நீத்து மாடு.
ம்.
ரெண்டாவது நீத்துல 20 லிட்டர் கறவை வந்த மாடுனா. இந்த போல் நம்ம அதிகம் சொல்லணும் நேரம் 10 போது சொல்லியே கொடுக்கலாம்.
Okay brother.
பால் தார எல்லாத்துலேயும் அருமையாக இருக்கும். கொம்பு வெள்ளடி கொம்பு, நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை, நல்லா உடசலான மாடுனா.
ம்.
நம்ம எந்த அளவுக்கு தீனுமோ 20 லிட்டருக்கு மேலே தான் கறவை.
ஓகே பிரதர்.
நம்ம கம்மியாகவே சொல்கிறோம், 20 லிட்டர் கம்மியாகவே சொல்கிறோம்.
ம்.
தேவைப்படும் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம். பொருள் தரமான பொருள்.
ம்.
தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
கிராஸ் டைப்னால வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. இப்போ பார்க்குற மாடு Jersey யில் கிராஸ் டைப்பான மாடுனா. கலர் பார்த்தீங்கன்னா ரத்த செவலன்னு சொல்லுவாங்க, பிஸ்கட் கலர்னு சொல்லுவாங்க. நெய் கட்டு மாடுனா தோல் லூஸ் பாருங்க, பின்னாடி எவ்வளோ லூஸ் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக பண்ணிட்டு தான் கண்டு போட்டு 20 லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும்.
Okay brother.
Rose காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
தண்ணி தீனிக்கு அருமையான மாடு. கொஞ்சமாக தீமனா வயிறு நம்பக்கூடிய மாடுனா. தொட்டி குடிக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். தொட்டி இழுத்துட்டு தான் போகும், மூந்து போதெல்லாம் நிற்காது போய்.
வாய் வச்சுதான் எடுக்கான ஒரு தொட்டி ஃபுல்லாக குட்டிக்கும். இன்னும் 10 கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம்.
ஓகே பிரதர்.
சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ம்.
காம்பு நாளும் சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும் பீசுறதுக்கு. இந்த மாடு சேல்ஸ் ஆகிடுச்சுண்ணா.
ஓகே பிரதர்.
இந்த மாதிரி மாடு தேவைப்படுறோம் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே.
ஓகேண்ணா. இப்போ பார்க்குற மாதிரி Jersey யில் கிராஸ் டைப்பான மாடுண்ணா.
ம்.
கலர் பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்.
நல்ல எலும்புனா ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே பிரதர். ம்.
20 லிட்டருக்கு மேலே தான் கறவை. நம்ம 20 லிட்டர் சொல்லி உள்ள நேரம் 10 10 சொல்லி கொடுக்கலாம். கண்ணு போதுன்னா 20 நாள் டைம் இருக்குது.
ஓகே பிரதர்.
குணமானத்தில் குழந்தை தங்கணும். நல்லா ஃபுல்லாக மாறிட்டு தான் கண்ணு போடும்.
ஓகே ஓகே. ம்.
கிராஸ் டைப் பொறுத்த வரைக்கும் வெயில் மழை பண்ணி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ம்.
10 கண்ணுக்கு தாராளமாக செங்கல் மாதிரி அப்படியே வச்சுருக்க. அந்த உடம்பு குறையா இருந்தால் 10 கண்ணு தாராளமாக அந்த மாட்டில் பார்க்கலாம்ண்ணா. பல்லு பார்த்தீங்கன்னா 6வது பல்லு கடை முளப்பாக இருக்குண்ணா.
எஸ்எஃப்எட் ஜம்முன்னு இருக்குண்ணே.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
கிராஸ் டைப்பு நல்லா காம்பு நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே
இன்னும் 10 கண்ணுக்கு தாராளமாக வச்சுக்கலாம். பஞ்சு மாதிரி இருக்கும். பீஸு பால் பீஸோட பஞ்சு மாதிரி இருக்கணும்.
ஓகே பிரதர்.
தொட்டிங்கன்னா சல்லு சல்லுன்னு பால் வரும்.
ம்.
நரம்பு தரையில் நைஸ் தோலில் எந்த தப்பும் கிடையாது. மாட்டில் தப்பு கிடையாதுண்ணா.
ம்.
தொட்டி தீனி எல்லாமே இங்கேயே செக் பண்ணி பார்த்தே வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி Jersey மாடுங்கண்ணா. இது கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
வெள்ளடி கொம்பு.
ம்.
கலர் பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து வெள்ளை.
ம்.
ஃபுல்லாக மறியெடுத்து தான் கண்ணு போடணும். கண்ணு போதுன்னா 10 நாள் டைம் இருக்குது.
ஓகே.
20 லிட்டருக்கு மேலே தான் கறவை. நம்ம 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்.
ம்.
நல்லா சதர கட்டு மாட்டில் அமைஞ்சிருக்கணும். துளி கூட 4 காம்பு வித்தியாசமாக தெரியாது.
ஓகே பிரதர்.
4 காம்பு ஒரே மாதிரி ஈவனாக இருக்கும்.
ஓகே.
எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபுல்லாக நம்ம மறியெடுத்து தான் கண்ணு போடணும்.
அச்சில் ஊற்றுன மாதிரி இருக்குண்ணே.
4 காம்பு அச்சி 20 இருக்கும். மாடு நாள் நெய் கட்டு மாடு. குறுங்கால் டைப் நாள் நெய் கட்டான மாடு.
ம். ஓகே.
20 லிட்டர் கண்ணை மூட்டு கறக்கூடிய மாடு. தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாடு.
ம். Okay okay.
குணமானத்தில் குழந்த மாதிரி இருக்கும். மேலே கைஸ்டா துளி கூட ஒரு காலை தூக்காது.
ம்.
தேவைப்படுறோம் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.